எதிர்நீச்சல் சீரியலில் இன்று தமிழ் சோறு கடைக்கு வந்த புது வில்லனும் ஜனனி கொடுத்த சிங்கப்பெண் பதிலடியும் தான் ஹைலைட். வியாபாரம் பிக்கப்பான உடனே கவுன்சிலர் ரூபத்துல புது பிரச்சனை வந்து நிக்குது. கடை சும்மா களை கட்டுது. பொங்கல் தீர்ந்த உடனே ஃப்ரைட் ரைஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பக்கத்து கடைக்காரன் இஸ்மாயில் பாய் இது எங்க இடம்னு வம்பிழுத்தான். பிளாஸ்டிக் கவரை அண்டாவுல போட்டு பிரியாணி செய்யற நீலாம் பேசாதன்னு ரேணுகா விரட்டி அடிச்சது செம. தர்ஷினி சாமர்த்தியமா ஆன்லைன் ஆர்டர் பெர்மிஷன் வாங்கிட்டா. முதல் ஆர்டரா கோபி 65 பார்சல் போச்சு. டெலிவரி பையனுக்கு நந்தினி தண்ணி கொடுத்து உபசரிக்க இஸ்மாயில் பாய் லஞ்சம் கொடுத்தும் அந்த பையன் நேர்மையா மறுத்துட்டு போனது இவங்களுக்கு கிடைச்ச முதல் வெற்றி. இங்கே குணசேகரன் குரூப் கதி கலங்கி போய் இருக்கு. பினாமி குமார் ஒரு புது பிளான் போட்டான். ஞானத்தையும் கதிரையும் வீட்டுக்கு அனுப்பி பெண்களை எமோஷனலா குழப்பி கேஸ வாபஸ் வாங்க வைக்கலாம்னு சொன்னது பெரிய சதியா தெரியுது. கடைசியில வில்லன் என்ட்ரி. ஏரியா கவுன்சிலர் பரந்தாமன் வந்து மிரட்டினான். நானும் சுடலையாண்டி ஃபுட் ட்ரக் வச்சிருக்கேன், என் கடையை காலி பண்ண பாக்குறியான்னு எகிரினான். கடை நடத்தணும்னா லாபத்துல 20% கமிஷன் கொடு, இல்ல என் கடை பேர்ல வியாபாரம் பண்ணுன்னு சொன்னது அராஜகம். நீங்கெல்லாம் மானுங்க, நான் வேட்டையாடுற மிருகம்னு கவுன்சிலர் டயலாக் விட ஜனனி சும்மா விடுவாளா? நாங்க இப்போ வேட்டையாட தயாரா இருக்க பெண் சிங்கங்கள்னு சொன்ன பதில் கவுன்சிலரை ஆட்டம் காண வச்சிருச்சு. இனிமே பிரச்சனை பெருசாகும்னு பரந்தாமன் சவால் விட்டு போனான். ஒரு பக்கம் குணசேகரன், இன்னொரு பக்கம் கவுன்சிலர். இந்த ரெண்டு எதிரிகளையும் ஜனனி எப்படி சமாளிக்க போறா?